இதுவுமே வந்து ஸ்ட்ரெஸ்ஸோட ரீசன். ஓகே.
ஓகே.
அடுத்தது செல்ஃபா வந்து கம்பேரிசன் பண்ணாம குழந்தைங்க மத்தவங்கள அவங்களாவே பண்ணிக்கிறாங்க.
ம். ம். ஓகே.
ஓகே. அந்த அது வந்து எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகே. ஒரு காம்படிஷன்ல வின் பண்ணிட்டு வந்ததா இருக்கலாம்.
ஓகே.
இல்ல ஒரு ஆமா.
அவங்களால முடியுது, என்னால முடியல.
அது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது அந்த ஃபேமிலி எங்கேயாவது ஒரு அதர் கண்ட்ரீஸ்க்கு எங்கேயாவது வெளில போயிருப்பாங்க டூருக்கு. அவங்கெல்லாம் அது போறாங்களே, நம்மளுக்கு பண்ண முடியலையே.
எக்ஸாக்ட்லி.
அப்ப இந்த இடத்துல பேரண்ட்ஸ் என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த செல்ஃப் கம்பேரிசன் சொல்லிக் கொடுக்கணும்.
பண்ண முடியல.
உனக்கு எதுல நீ பெஸ்டா வரியோ உனக்கு அது வரும்பா, நீ அதை ட்ரை பண்ணு, நம்ம அதுல பண்ணலாம்.
கரெக்ட்.
ரெண்டாவது அவங்க அங்க போறாங்கன்னா அவங்களோட ஃபேமிலி இது. நம்ம உட்காந்து பேசணும். ஃபினான்ஷியலி நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கோம், நம்மளால என்ன முடியும், நம்ம இதை வச்சுட்டு எப்படி ஃபேமிலியா வெளியில வேற எங்கேயாவது போக முடியும், பண்ண முடியும்ன்ற இந்த டிஸ்கஷன்லாம் வச்சுக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் அவாய்ட் பண்ணவே முடியாது இந்த ஜென்ரேஷன் கிட்ஸ் கிட்ட.
ஓகே.
ஏன்னா அது நடக்குது.
கண்டிப்பா.
வேர்ல்ட் டூர் போறாங்க, அந்த போட்டோஸை ஷேர் பண்ணி காமிக்கிறாங்க, அதை பத்தி பேசுறாங்க, எல்லாமே நடக்குது.
ஆமா.
இந்த ஃபர்ஸ்ட் டே ஷூட்டை பார்க்கணுன்றதெல்லாம் வந்துட்டு மூவியை பார்க்கணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு ந- இப்ப என்னோட ஜென்ரேஷன்ல தியேட்டர் போறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமா. ம். அந்த எஃப்டிஎஃப்எஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆ எஸ், அதெல்லாம் பேசுறாங்க.
First day first.
அதுக்கு அதுக்கு போலியா ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. சோ ஸ்ட்ரெஸ்ன்றதுக்கு உண்மையான மீனிங் இப்ப இருக்கிற கிட்ஸுக்கு ஆக்சுவலி தெரியல.
தெரியல.
ஓகே. ஆனா எனக்கு இந்த விஷயம் கிடைக்கல, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா உடனே வந்து அவங்களா ஒரு லேபிளிங்ல கொடுத்து ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிக்கிறாங்க. நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன்னா அவங்க பிரெயின்ல போய் ஸ்டோர் ஆயிடுதா, அப்போ ஆப்வியஸா நிஜமாலே ஸ்ட்ரெஸ்ல போறாங்க.
ஓகே. ஓகே.
ஓகே. இதுதான் வந்து ஃபேக்ட். எல்லா குழந்தைங்களும் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்களான்றது கிடையாது.
ஓகே.
தானாவே வந்து இப்படி சொல்லிக்கிறாங்க, எனக்கு இதெல்லாம் கிடைக்கல, அம்மா நோ சொல்லிட்டாங்க, டீச்சர்ஸ் என்ன திட்டிட்டாங்க, பண்ணிட்டாங்கன்னு சென்சிட்டிவா இருக்கிறதுனால அவங்க பிரெயின்ல போய் ஸ்டோர் ஆயிடுது.
ஓகே.
ஸ்ட்ரெஸ்ல வந்து அவங்க போய் ஆப்வியஸாவே அவங்க போயிடுறாங்க.
ஓகே.
ஸோ ஓப்பன் டிஸ்கஷன் வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம்.
முக்கியம்.